அப்படியே Molin Mary சிஸ்டரையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். உங்களை தேடியும் ஆமேன். நீங்கள் இழந்த வட்டி கட்டினதெல்லாம் குட்டி போடும் இயேசுவின் நாமத்தினால். வட்டி குட்டி போட்டு பார்த்துருப்பீங்க. நீங்கள் வட்டி கட்டின பணமெல்லாம் குட்டி போடும். எழுதி வச்சுக்கோங்க. நீங்கள் எவ்வளோ வட்டி கட்டினீங்களோ அதெல்லாம் குட்டி போட்டு உங்ககிட்ட வரும். ஆமே. நீங்கள் இழந்தவைகள் எல்லாம், நஷ்டப்பட்டது கஷ்டப்பட்டதெல்லாம் உங்களை தேடி வரும். அப்படியே நான் ஆசீர்வதிக்கிறேன். ஆமேன். கர்த்தருடைய கரம் உங்களை நடத்தி செல்லும். உங்கள் கைக்கும் பணம் வரும். எப்படி நான் 100 நாள் வேலை பார்த்து என்ன வந்துட போகுது? இல்லை இல்லை இல்லை, அதில் அல்ல உங்கள் ஐஸ்வர்யம். 100 நாள் வேலை அல்ல, உங்கள் கணவனார் அல்ல, உங்கள் பையன் அல்ல, உங்கள் மக கூட அல்ல. உங்கள் ஐஸ்வர்யம் உங்கள் தகப்பன், பரம தகப்பன். அவர் ஐஸ்வர்ய சம்பன்னர். அவர் உங்களுக்கு வாரி வாரி தருவார். ஆமேன். ஆமாம், அவருடைய பிள்ளையா, அவருடைய பேரை பெருமைப்படுத்துகிற, அவருக்காக வாழ்கிற உங்களை அவர் ஆசீர்வதித்து உங்களை அவர் மேன்மைப்படுத்துவார், உங்களை அவர் உயர்த்துவார். ஆமேன். ஹல்லேலூயா. நீங்கள் வாங்குகிறவர்களாய் அல்ல, கொடுக்கிறவர்களாய் இருப்பீர்கள். அநேக ஜாதிகளுக்கு கடன் கொடுக்கிறவராய் கர்த்தர் உங்களை மாற்றுவார். இதை மட்டும்தான் எழுதணும். ஆமாம், அநேக ஜாதிகளுக்கு நான் கடன் கொடுப்பேன். அதுதான் உங்கள் மூச்சு முழு என்னது, ஆமாம், தாரக மந்திரமாக இருக்கணும். இன்னைக்கு நான் கடன் வாங்கின ஒவ்வொரு நாளும் கடன் கொடுக்கும் போதும், ஒவ்வொரு நாளும் கடன் கொடுக்க முடியாத ஒரு நெருக்கம் வரும்போதும், ஒவ்வொரு நாளும் வட்டி கட்டும் போதும், நான் இன்னைக்கு கொடுக்குறேன், ஒரு நாள் நான் கடன் கொடுக்குறேன், இன்னைக்கு கடன் அடைக்கிறேன், ஒரு நாள் கடன் கொடுப்பேன். என் அப்பா அதை செய்வார். அவர் ஐஸ்வர்ய சம்பன்னர், அவர் செய்வார். ஆமேன், ஆமேன், ஆமேன். அவர் உங்கள் மேலே அன்பாக இருக்கிறார். நீங்கள் அன்பாக இருந்தாலும் இல்லாட்டாலும் அவர் உங்கள் மேலே அன்பாக இருக்கிறார். அதனால் அவருடைய வைராக்கியம் இதை செய்யும். நான் அப்படியே ஆசீர்வதிக்கிறேன். உங்கள் பொருளாதாரத்தில் ஒரு பெரிய முன்னேற்றம் உண்டாகும். எல்லாருக்கும், நம்ம ஊழியத்தில் எல்லாருக்குமே கட்டாயம் நடக்கும். இந்த வருஷம் அவர் சொன்னது அவர் நிறைவேற்றுவார். நான் நம்புகிறேன். நீங்கள் உலகத்தை ஜெயிப்பீர்கள் என்று சொன்னார். அடுத்து சொன்னார், ஆமாம், நான் அளிக்கும் நன்மையினால் நீங்கள் திருப்தி ஆவீர்கள் என்று சொல்லியிருக்கிறார். அதுதான் நமக்கு நடக்கும். நான் நம்புகிறேன், 100% நம்புகிறேன். உலகத்தை ஜெயிக்க வைப்பார். அவருடைய நன்மையினால் நீங்கள் திருப்தி அடைவீர்கள். ஆமேன். உலகத்தில் ஜெயிக்கிறேன்னா உலகத்தில் நீங்கள் படுற கஷ்டத்தெல்லாம் ஜெயிப்பீங்க. பணப்பிரச்சனை, உலக பிரச்சனை, இதை ஜெயிப்பீர்கள். ஆமேன். நான் அப்படியே ஆசீர்வதிக்கிறேன். உங்கள் கணவனாரையும் உங்கள் பிள்ளைகளையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக, உங்கள் தலைமுறையை ஆசீர்வதிப்பாராக என்று சொல்லி ஆசீர்வதிக்கிறேன். பேர பிள்ளைகளுக்கெல்லாம் கொடுக்கிற இடத்துல கர்த்தர் உங்களை வைப்பார். ஆமேன். உங்களுடைய வருமானம் கொஞ்சம், அதிலிருந்து தேவனுடைய ராஜ்யத்துக்கு எடுத்து வச்சு நீங்கள் விதைக்கும் போது அது பல மடங்கு பெருக்கத்தை உங்களுக்கு கொண்டு வரும். நான் அப்படியே ஆசீர்வதிக்கிறேன். ஓகே, God bless you. கர்த்தர் நல்லவர். அப்படியே.